இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் எந்த கட்சி ஆக கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கின்றதோ அந்த கட்சிக்கு தமிழ் தேசிய பேரவை தனது ஆதரவை வழங்கி ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பை வழங்கும். நான் இங்கே எந்த கட்சி என்று சொல்லி குறிப்பிடுகிறது என்பது தமிழ் தேசிய நிலைப்பாடை கொண்ட கட்சிகளுக்கு மாத்திரம்தான் பொருந்தும். நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தமிழ் தேசிய பேரவையினுடைய உறுப்பினர்களுடன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கஜேந்திரகுமார் அவர்களுடைய தலைமையில் தமிழ் தேசிய பேரவையினர் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலின் போது தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்கள் அனைவரும் கலந்துரையாடிய உறுப்பினர்களும் ஏகமனதாக ஒரு முடிவை மேற்கொண்டிருந்தோம். இந்த முடிவு என்கின்றது, இந்த தேர்தலில் மக்கள் அளித்த ஆணைக்கு நாங்கள் மதிப்பளிக்கின்ற விதமாகவும், உள்ளூராட்சி சபைகள் கடந்த காலங்களை போன்று பாதீடுகளில் ஒருவருக்கொருவர் காலை வாருவது போன்ற எதிர்த்து வாக்களித்து தோல்வியடைய செய்கின்றது மாதிரிய நிலைப்பாடுகள் எதுவும் வரக்கூடாது. மக்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பன போன்ற பல விடயங்களை கருத்தில் கொண்டு எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெற்று தனித்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலையில் இயன்ற வரைக்கும் நிலையான ஒரு ஆட்சியை எங்களுடைய தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் அமைக்க வேண்டும் என்பதையும் கருத்தில் கொண்டு நாங்கள் சில முடிவுகளை எட்டியிருந்தோம். அந்த முடிவுகளின்படி இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் எந்த கட்சி ஆக கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கின்றதோ அந்த கட்சிக்கு தமிழ் தேசிய பேரவை தனது ஆதரவை வழங்கி ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பை வழங்கும். நான் இங்கே எந்த கட்சி என்று சொல்லி குறிப்பிடுகிறது என்பது தமிழ் தேசிய நிலைப்பாடை கொண்ட கட்சிகளுக்கு மாத்திரம்தான் பொருந்தும். இது அரச சார்பு கட்சிகளோ அல்லது அவர்களுடன் இணைந்து பணியாற்றுகின்ற கட்சிகளோ எங்களுடைய இந்த வரையறைக்குள் அடக்கப்பட மாட்டாது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும், அது யாழ் மாநகர சபையாக இருக்கலாம் அல்லது நகர சபையாக இருக்கலாம், பிரதேச சபைகளாக இருக்கலாம், இங்கே ஆக கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடிய கட்சிக்கு தமிழ் தேசிய பேரவை தன்னுடைய ஆதரவை வழங்கும். தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது இடத்தில் அதிக ஆசனங்களை பெற்றிருக்குமாக இருந்தால் தார்மீக அடிப்படையில் ஏனைய தமிழ் தேசிய நிலைப்பாடை கொண்ட கட்சிகள் எங்களுடைய வேட்பாளர்கள், அதாவது நாங்கள் நிறுத்துகின்றவர்கள் வெற்றி பெறுவதற்கு, அதாவது துணை தவிசாளராக அல்லது துணை மேயராக வெற்றி பெறுவதற்கு அவர்களுடைய ஆதரவை நல்க வேண்டும் என்கின்றதும் எங்களுடைய பணிவான வேண்டுகோளாக இருந்தது. அதே சமயம் சில இடங்களில் சமமான ஆசனங்கள் இருக்குமாக இருந்தால் அந்த சமனான ஆசனங்கள் இருக்கப்படுகின்ற சபைகளில் வாக்குகளின் அடிப்படையில் எந்த கட்சி கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கின்றதோ அந்த கட்சிக்கு தமிழ் தேசிய பேரவை ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை வழங்கும் என்கின்றதும் எங்களுடைய ஒரு முடிவாக இருந்தது. இது ஒரு சுமூகமான முறையில் நிர்வாகத்தை இந்த மன்றங்கள் தொடர்ந்து நடாத்துவதற்கும் மக்களினுடைய ஆணையை மதிப்பளிப்பதாகவும் அமையும் என்கின்றது எங்களுடைய நிலைப்பாடு. கஜேந்திரகுமார் அவர்களினுடைய தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் தேசிய கட்சி, சனநாயக தமிழரசு கட்சி, சாவகச்சேரியை சேர்ந்த கல்வியலாளர் அருந்தவபாலன் ஆகியோர் ஒருங்கிணைந்திருந்திருக்கின்றோம். இங்கே எல்லோரினதும் கூட்டு முடிவாகவே இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சார்பில் அதன் தலைவனாகிய அதன் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நான் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். ஏகமனதான முடிவாகவே எங்களினால் இது மேற்கொள்ளப்பட்டுள்ளது.